நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சீரேன் ஊரானும் அலெக்சாந்தருக்கும் ரூபுக்கும் தகப்பனுமாகிய சீமோன் எனப்பட்ட ஒருவன் நாட்டிலிருந்து அவ்வழியில் வருகையில் அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள். அந்த நாட்களில் யாரெல்லாம் சிலுவையிலே அறையப்படும்படி தண்டனை கொடுக்கப்படுமோ அவர்கள் தன்னுடைய சிலுவையை சுமந்து கொண்டு போக வேண்டியது அவசியமாயிருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சாட்டையினாலே அடித்திருந்தது நிமித்தம் அவருடைய சரீர நிலைமை மிகவும் பலவீனமாயிருந்தது. கிட்டத்தட்ட முன்னூறு பவுண்டு கனமுள்ள அந்த சிலுவையை தூக்குவது அவருக்கு கடினமாயிருந்தது. இப்படிப்பட்ட நிலைமையிலே அந்த வழியே கடந்து போகிற சீமோன் என்கிற மனுஷனிடத்தில் அந்த சிலுவையை சுமக்கும்படி சொல்லப்பட்டது. மார்க்கு இப்படி எழுதுகிறார், அவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை சுமக்கும்படி பலவந்தம் பண்ணினார்கள். இந்த சீமோன் ஒரு யூதன் அல்ல, அவன் சீரேன் ஊரான். ஒருவேளை அவன் எருசலேமுக்கு பஸ்கா பண்டிகையை கொண்டாடும்படி வந்திருக்கலாம். சீமோன் என்கிற பெயருக்கு அர்த்தம் கேட்கிறவன். நான் நினைக்கிறேன் சீமோன் இந்த வேலையை மறுக்கவில்லை. அவன் இடத்தில் சொல்லப்பட்டதை கேட்டான், அதை ஏற்றுக்கொண்டான். நீங்கள் கவனிக்க வேண்டும், சில நாளுக்கு முன்பாகத்தான் ஒரு திரளான கூட்டம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஓசன்னா பாடிக்கொண்டு எருசலேமுக்கு கூட்டி வந்தது. அந்த யாத்திரையில் அவரோடு போகும்படி அநேக பேர் உற்சாகமாயிருந்தார்கள். ஆனால் எருசலேமிலிருந்து சிலுவையை சுமந்து கொண்டு வெளியே வந்தபோது அவரோடு ஒருவரும் இல்லை. தேவனுக்கு பிரியமான சீஷனாகிய சீமோன் பேதுரு, மரணம் பரியந்தம் அவரோடு நான் இருப்பேன் என்று சொன்ன அவன் தேவனை விட்டு தூரமாயிருந்தான். இதை கண்ட அந்த சீமோன் அந்த சிலுவையை சுமப்பதற்கு ஆயத்தமானான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய பாவத்தின் பிராயச்சித்தத்திற்காக சிலுவையில் அடிக்கப்படுகிறார் என்பதை அவன் அறிந்திருந்தானா? அவனுடைய இந்த சின்ன சேவையின் நிமித்தம் அவன் பெயர் சரித்திரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய பெயர் நித்திய மான ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். காரணம், அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மேலும் உயிர்த்தெழுதலின் மேலும் விசுவாசம் கொண்டான். பரிசுத்த வேதாகமத்தில் ரோமர் பதினாறாம் அதிகாரத்திலே இந்த சீமோன் குடும்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவனும் அவன் குடும்பமும் ரட்சிக்கப்பட்டது என்று. எந்த சீமோனைப் போல நீங்கள் மாற விரும்புகிறீர்கள்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலிருந்து தூரமாயிருந்த சீமோனைப் போலவா, அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையோடு இணைந்திருந்த சீ சீமோனைப் போலவா? பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மூலம் மட்டுமே கிடைக்கும். தேவன் உங்களை இந்த சிலுவைக்கு சமீபமாய் வரும்படி உதவி செய்வாராக.